முதல் வாசகம் அவ்வுணவினால் வலிமையடைந்த எலியா நாற்பது பகலும் நாற்பது இரவும் நடந்து ஒரேபு என்ற கடவுளின் மலையை அடைந்தார் அரசுகள் முதல் நூலிலிருந்து வாசகம் அதிகாரம் பத்தொன்பது இறைவசனங்கள் நான்கு முதல் எட்டு அந்நாட்களில் எலியா பாலைநிலத்தில் ஒரு நாள் முழுவதும் பயணம் செய்தார் அங்கே ஒரு சூறை செடியின் அடியில் அமர்ந்து கொண்டு தாம் சாங்க வேண்டும் என பின்வருமாறு மன்றாடினார் ஆண்டவரே நான் வாழ்ந்தது போதும் என் உயிரை எடுத்து கொள்ளும் நான் என் மூதாதையரை விட நல்லவன் அல்ல பின்னர் அச்சூரை செடியின் அடியில் அவர் படுத்துறங்கினார் அப்போது வானதுதர் அவரை தட்டி எழுப்பி எழுந்து சாப்பிடு என்றார் அவர் கண்முழித்துப் பார்க்கையில் இதோ தணலில் ஒரு சுட்ட ஒரு அப்பமும் ஒரு குவளையில் தண்ணீரும் தம் தலைமாட்டில் இருக்க கண்டார் அவற்றை அவர் உண்டு பருகிய பின் திரும்பவும் படுத்து கொண்டார் ஆண்டவரின் தூதர் இரண்டாம் முறை வந்தவரை தட்டி எழுப்பி எழுந்து சாப்பிடு ஏனெனில் நீ நீண்ட பயணம் செய்ய வேண்டும் என்றார் அப்பொழுது அவர் எழுந்து உண்டு பருகினார் அவ்வுணவினால் வலிமை அடைந்த அவர் நாற்பது பகலும் நாற்பது இரவும் நடந்து ஒரேபோ என்ற கடவுளின் மலையை அடைந்தார் இது ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவா மக்கு நன்றி இரண்டாம் வாசகம் கிறிஸ்து உங்களிடம் அன்பு கூர்ந்தது போல நீங்களும் அன்பு கொண்டு வாழுங்கள் எபேசியிற்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம் அதிகாரம் நான்கு முப்பது முதல் அதிகாரம் ஐந்து இரண்டு முடிய சகோதர சகோதரிகளே கடவுளின் தூய ஆவியாருக்கு துயரம் வருவிக்காதீர்கள் மீட்பு நாளை முன்னிட்டு உங்கள் மீது பொறிக்கப்பட்ட முத்திரையாக அவர் இருக்கிறார் மனக்கசப்பு சீற்றம் சினம் கூச்சல் பழிச்சொல் எல்லாவற்றையும் தீமை அனைத்தையும் உங்களை விட்டு நீக்குங்கள் ஒருவருக்கொருவர் நன்மை செய்து பரிவு காட்டுங்கள் கடவுள் உங்களை கிறிஸ்து வழியாக மன்னித்தது போல நீங்களும் ஒருவரை ஒருவர் மன்னியுங்கள் ஆகவே நீங்கள் கடவுளின் அன்பார்ந்த பிள்ளைகளாய் அவரை போல் ஆகுங்கள் கிறிஸ்து உங்களுக்காக தம்மை நறுமணம் வீசும் பலியும் காணிக்கையுமாக கடவுளிடம் ஒப்படைத்து உங்களிடம் அன்பு கூர்ந்தது போல நீங்களும் அன்பு கொண்டு வாழுங்கள் இது ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவா நன்றி நற்செய்தி வாசகம் விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்து வாழ்வுதரும் உணவு நானே யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் அதிகாரம் ஆறு இறை வசனங்கள் நாற்பத்தி ஒன்று முதல் ஐம்பத்தி ஒன்று அக்காலத்தில் விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த உணவு நானே என்று இயேசு கூறியதால் யூதர்கள் அவருக்கு எதிராக முணுமுணுத்தார்கள் இவர் யோசேப்பின் மகனாகிய இயேசு அல்லவா இவருடைய தாயும் தந்தையும் நமக்கு தெரிந்த தெரியாதவர்களா அப்படி இருக்க நான் பின்னகத்திலிருந்து இறங்கி வந்தேன் என இவர் எப்படி சொல்லலாம் என்று பேசிக்கொண்டார்கள் இயேசு அவர்களை பார்த்து கூறியது உங்களிடையே முணுமுணுக்க வேண்டாம் என்னை அனுப்பிய தந்தை ஈர்த்தால் ஒழிய எவரும் என்னிடம் வர இயலாது என்னிடம் வருபவரை நானும் இறுதி நாளில் உயிர்த்தலை செய்வேன் கடவுள் தாமே அனைவருக்கும் தருவார் என இறைவாக்கு நூல்களில் எழுதியுள்ளது தந்தைக்கு செவி சாய்த்து அவரிடமிருந்து கற்றுக்கொண்ட அனைவரும் என்னிடம் வருவர் கடவுள் தாமே தருவார் என்பதிலிருந்து தந்தையை எவராவது கண்டுள்ளாரா என்றால் என்று பொரு கடவுளிடமிருந்து வந்துள்ளவர் மட்டுமே கடவுளை கண்டுள்ளார் உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்னை நம்புவோர் நிலை வாழ்வை கொண்டுள்ளார் வாழ்வு தரும் உணவு நானே உங்கள் முன்னோர் பாலை நிலத்தில் மன்னாவை உண்ட போதிலும் இறந்தனர் உண்பவரை இரவாமல் இருக்க செய்யும் உணவு மின்னகத்திலிருந்து இறங்கி வந்த இந்த உணவே மின்னகத்திலிருந்து இறங்கி வந்த வாழ்வதிலும் உணவு நானே இந்த உணவை எவராவது உண்டால் அவர் என்றுமே வாழ்வார் எனது சதையை உணவாக கொடுக்கிறேன் அதை உலகு வாழ்வதற்காகவே கொடுக்கிறேன் இது கிறிஸ்துவின் அச்செய்தி கிறிஸ்துவே உமக்கு புகழ்